Chinna Marumagal new promo. Tamil Selvi மறுபடியும் கர்ப்பமாக இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மனசுக்கே அந்த அளவுக்கு நிறைவாக இருக்குது. இந்த சந்தோஷமான விஷயத்த சொன்னால் உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை பற்றி சேதுகிட்ட சொல்லலாமே வந்து முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சேது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாருக்கு வந்து தமிழ் செல்வி பண்ண நம்பிக்கை துரோகங்கள் எல்லா விஷயங்களுமே நினச்சி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. நான் எந்த அளவுக்கு நம்பினானே, நம்பினதுக்கு எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் மனசில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது எனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கவலையோடு எல்லா விஷயத்தையுமே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சேது. அப்போ சேது பார்ல இருக்கிற விஷயம் தெரிஞ்சுட்டு தமிழ் செல்வி பார்த்தீங்கன்னா நேராக அங்கவே போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேது வெளியே வராங்க. தமிழ் செல்வியை பார்த்தது மாமா வண்டி எடு மாமான்றாங்க. உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க தமிழ் செல்வி. என்கிட்ட நீங்கள் என்ன பேசணும், ஒரு முக்கியமான விஷயம் அதான் என்ன சொல்லு அப்படின்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நான் அப்போ என்ன கூட கர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருக்கலாம், ஆனால் இப்போ நான் உண்மையாகவே கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே சேது இருந்துட்டு மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கேன், நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் மாமா சொல்கிறேன், நான் இப்போ கர்ப்பமாக தான் இருக்கேன்றாங்க. அப்போ சொன்னது பொய்யா இருந்தாலும் இப்போ சொன்னது நான் உண்மை அப்படின்னு ஒன்று சேதுக்கு ஒன்றுமே புரியல. பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. நீ சொல்கிறது உண்மையா, நான் சொல்கிறது உண்மைதான் அப்படின்றாங்க. சேதுக்கு பயங்கர அதிர்ச்சி. சேது இப்போ தமிழ் செல்வி சொன்ன விஷயத்த நம்புவாங்களா, அதாவது தமிழ் செல்வி கர்ப்பம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்த நம்ப போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.